ஜெயஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு சூப்பர் நியூஸ் பார்க்க போறோம். பிரிட்டனில் பகவத் கீதை சாட்சியாக எம்பிக்கள் பதவி பிரமாணம். ஓகே, அரே நாங்கெல்லாம் திராவிடனுங்க, நாங்க திராவிடனுங்க, நாங்க பெரியார் மேல எடுப்போம். யாரு தாடிக்காரன், தாடிக்கார ராமசாமி மேல எடுப்போம். ஓ, நாங்க தாடிக்கார ராமசாமி வாழன்னு சொல்லி பதவி எடுப்போம். உதயநிதி வாழன்னு சொல்லுவோம். அடுத்த எலெக்ஷன்ல அவன் கொடுக்கு, அவன் பேர் என்ன, இந்த பிரேசிலியன் காரி கூட வந்து வீடியோ லீக் ஆச்சு, என்னது அது, இன்ப நிதி வாழ்கன்னு சொல்லி நம்ம ஓத்து எடுப்போம், பதவி பிரமாணம் எடுப்போம். ரைட், அறிவை யூஸ் பண்ண மாட்டோம். அப்படி எல்லாம் இருக்கிற இடத்துல பிரிட்டன்ல பகவத்கீதை சாட்சியாக பதவி பிரமாணம் எடுத்த இந்த எம்பிக்கள் யார்? இவர்கள் வருங்கால பிரதம மந்திரிகள் என்பதை மறந்து விடாதீர்கள். ஓகே, நான் அதை பத்தி எஸ்பெஷலி நான் ஒரு நியூஸ் பத்தி சொல்ல போறேன். Who is a super star Britain பாலிடிக்ஸ்ல. Okay, அதை பத்தியும் பேச போறோம். பகவத்கீதை சாட்சியாக பதவியேற்பு. ஓகே, இதை பார்த்துட்டாவது நம்ம ஊர்ல இருக்கிற ஹிந்துவாதிகள் என்று தங்களை தாங்களே கூறிக்கொள்ளும் சனாதன பா அரசியல்வாதிகள் என்று தங்களை தாங்களே கூறிக்கொள்ளும் இவர்கள் சிலராவது இந்த வழியை பின்பற்றுவார்களா? நீங்கள் உங்களுக்கு வந்து பல சமயம் கேள்வி இருக்கும். நான் போற இடத்தெல்லாம் கேட்பாங்க. நான் வந்து இதை பாருங்க, இதே மாதிரிதான் நான் வந்து உலகம் ஃபுல்லா போயிட்டு வந்துட்டு இருக்கேன். ஓகே, போற இடத்துல இது பாரதத்துக்கு வந்தாக்க அவங்களுக்கு என்ன நினைப்புனாக்க, இந்த சோப் ஆப்ரா படிச்சுட்டு நடுவில் டிவி பார்த்துட்டு இருப்பான். மாமியார் வந்து மா மருமகளுக்கு விஷம் கொடுத்தா, மருமக வந்து இன்னொருத்திக்கு விஷம் கொடுத்தா அப்படின்னு, நாத்தனாருக்கு விஷம் கொடுத்தான்னு இங்கே கொடுக்கும்போது நடுவுல பிரேக் வரும்போது பேசுவாங்க, ஏங்க வெளிநாட்டுல கூட இப்படி எல்லாம் இந்துக்கள் நல்ல தீவிரமா ஹிந்துவா இருப்பாங்களா அப்படின்னு. நான் வந்து ஒண்ணு சொல்ல விரும்புறேன், அங்க இருக்கிற ஹிந்துக்கள் நல்ல தீவிரமா இருக்காங்க. கல்ச்சரை விட்டமா உள்ள இருக்கிறவன் யாரு? பாரதத்துக்குள்ள இருக்கிறவன். ஓகே, அவங்க இந்த அந்த அரசியல்வாதிகளும் அங்க இருக்கும் பொருளாளர்களும், அதாவது பிசினஸ் ஓனர்ஸும் இவங்கள்ட்ட இருந்து கத்துக்க வேண்டியது எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இந்த வீடியோல உங்களுக்கு கேள்வி இருந்தா கேளுங்க. என் கூட நான் என்னோட ஒப்பீனியனுக்கு நீங்க வந்து ஒத்துக்கிட்டீங்கன்னா ஜெயஸ்ரீ ராம் டைப் பண்ணுங்க, ஹரே கிருஷ்ணான்னு டைப் பண்ணுங்க. இல்லையா வந்து என்ன உங்க ஒப்பீனியன் என்ன கண்டிப்பா கேளுங்க. ஓகே, சோ அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, நீங்க தயவு செஞ்சு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க எல்லாரோடையும். அதோட இல்லாம நம்ம Tamil Uthayan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வெளிநாட்டுல இருந்து உங்கள்கிட்ட பேசுறோம், சில சமயம் டைமிங் முன்ன பின்ன இருக்கு. அதனால தயவு செஞ்சு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.
ஓகே, நமக்கு ஆதரவு கொடுங்கள். அது தவிர இன்னைக்கு பகவத்கீதா பத்தி பேசுறோம். உங்களுக்கு பாதி பேருக்கு பகவத்கீதால அப்படி என்ன இருக்கு அப்படின்ற கேள்வி இருக்கலாம். அப்படி இருந்ததுனாக்க இந்த நம்பருக்கு நீங்க ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் எல்லாத்துலயும் இருக்கு. நம்ம சனிக்கிழமை ராத்திரி ஒன்பது மணி இந்தியன் டைமுக்கு நம்ம ப்ரோக்ராம் இருக்கு. சமஸ்கிருதம், அதாவது பகவத்கீதை மூலமாக சமஸ்கிருதம் பயில்வோம் என்ற ஒரு ப்ரோக்ராம் நம்ம பண்றோம். ஃப்ரீ ப்ரோக்ராம், யாரு வேணா வந்து கலக்கலாம். பாரத் மார்க் நம்ம பத்திரிகையால் நடக்குது, பாரத் மார்க் சேனல்ல. ஓகே, நீங்க அங்க வந்தீங்கன்னாக்க உங்களுக்கு பகவத்கீதையை பற்றியும் ஞானம் கிடைக்கும். ஓகே, அப்பதான், ஏன்னா தெரியாம நம்ம தெரியாதவனை பத்தி எப்படி தெரியும்? அதனால கண்டிப்பா வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம நிறைய நல்ல காரியங்கள்ல இன்வால்வ் ஆயிருக்கோம். பசு தானம் கொடுப்பது, வாங்குவது, you know தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் நம்மள்ட்ட இருந்து வருது. பல மொழிகள்ல வந்துட்டு இருக்கு, தமிழ் இன்க்ளூடடா. உங்களுக்கு வேணும்னாக்க ஒரு டக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் அனுப்பிச்சு விடுங்க. உடனே உங்களுக்கு இதான் வாட்ஸ்அப் நம்பர், வெளிநாட்டு நம்பர், அதனாலதான் வித்தியாசமா இருக்கு. உடனே மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து த தமிழ்ல கூட உங்களுக்கு தார்மீக மெசேஜ் வர ஆரம்பிச்சிடும். அது தவிர நண்பர்களே, இதை மறந்துடாதீங்க. அதாவது உங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். நாங்கள் சனாதன பிரச்சாரத்தில் இருக்கிறோம். நம்ம செய்யற வேலை பிடிச்சிருக்குனாக்க இந்த வீடியோவை ஷேர் செய்வது மூலமாகவும், காமெண்ட் செய்வது மூலமாகவும், எல்லாரோடும் பகிர்வது மூலமாகவும், மற்றும் நமக்கு தானம் கொடுத்து ஆதரவும் கொடுங்கள். ஏன்னா நமக்கு வந்து நம்ம பெரிய மீடியா கங்க்ளமேட்டர் எல்லாம் கிடையாது. ஓகே, சாதாரண மக்கள் சனாதன தர்மத்துக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்க நம்ம. அதனால உங்கள் பொருளாதார மூலமாகவும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். ரொம்ப அவசியமான காலகட்டத்துல இருக்கும் இப்ப. ஓகே, சோ that நம்ம பிரச்சாரத்தை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கலாம். அதனால தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க. டீட்டெயில் வேணும்னாக்க நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நம்ம எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கொடுப்போம். ஓகே, இதுதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். நண்பர்களே, இப்ப நம்ம பார்ப்போம். ஓகே, ரெடிங்களா? பிரிட்டனில் பகவத்கீதை சாட்சியாக பதவி பிரமாணம். ஓகே, நாங்க தமிழ்நாட்டிலிருந்து வர திராவிட குஞ்சுகோய், நாங்க தாடிக்கார ராமசாமி மேல நாங்க பதவி பிரமாணம் எடுப்போங்கோய். பேனா பேனா வச்சிருந்த இதால என்ன, அவ தனக்குத்தானே கலைஞர்னு பேர் வச்ச பேர் கருணாநிதி, கருணாநிதி மேல எடுத்தவங்க ஒரு காலத்துல. இப்ப வந்து உதயநிதி மேல எடுக்கிறோங்கோய். இப்ப அடுத்த முறை நாங்க வந்தாக்க இன்ப நிதி மேல இல்லாட்டி அந்த பிரேசில்ல இருந்து வந்த அக்கா மேல எடுப்பாங்க. எங்களுக்கு வெக்கமானம் கிடையாதுங்கோய். அப்படின்னா எல்லா தமிழ்காரனும் இருக்கான், அப்படி கிடையாது. இது மாதிரி சில கூட்டம் இருக்கு, நான் இல்ல சொல்ல. பல தமிழ்காரன் புத்திசாலி தானே. ஓகே, இல்லைங்கிறீங்களா? ஓகே, அதனால இந்த வீடியோ கண்டிப்பா பாருங்க. ஏன்னா நம்ம ஊர் அரசியல்வாதிகள் தன்னைத்தானே வந்து சனாதனிங்கிறான், சில பேர் ஹிந்துவாதிங்கிறான். ஏன் நம்ம எல்லாம் என்ன பண்ணணும்? ஓகே, அதை பாருங்க. ஓகே, ஏன்னா சில பேருக்கு வந்து பொட்டு வச்சுட்டு வெளில போறதுக்கு பயம், ஏதாவது என்ன சொல்லிட்டா என்ன பண்றது? ஓகே, திலகம் வச்சுட்டு போறதுக்கு பயம். ஓகே, சோ இப்படி எல்லாம் இருக்கும்போது பிரிட்டன்ல வந்து ரிஷி சுனக்கை பத்தி உங்களுக்கு தெரியும். கோயிலுக்கு போறது ரிஷி சுனக்கோட பொண்டாட்டி ஓகே பிரின்ஸ் சார்ல்ஸை விட, அதாவது ராஜா சார்ல்ஸை விட பணக்காரி. ஓகே, தெரியுமா உங்களுக்கு? ராஜா சார்ல்ஸை விட பணக்காரி. இது வந்து ரிஷி சுனக்கோட இது கிடையாது, பொருளாதாரத்தை இல்லாம. ஓகே, அவளோடது ஒண்டி. ஓகே, அப்படின்னு ரிஷி சுனக்கை சேர்த்தா என்ன ஆகும்னு பாருங்க, பிரிட்டனை வாங்கிட்டு போயிடலாம் அவங்க. ஓகே, இப்படிப்பட்ட இருக்கிறவங்களும் கோயிலுக்கு போயிட்டு அவங்க பொண்ணு வந்து பரதநாட்டியம் ஆடுது, சூப்பரா டான்ஸ் அன்னைக்கு அரங்கேற்றம் ஒரு நாள். ஓகே, சோ இது மாதிரிலாம் கலைகள் நம்ம கலாச்சாரத்தை அங்க போய் பரப்புகிறார்கள். ரிஷி ரிஷி சுனக்கை பத்தி உங்களுக்கு தெரியும், தோத்திருக்கலாம். ரிஷி சுனக் இன்று தோர்த்து இருக்கலாம். ஏன்னா பதினாலு வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி இருந்து இன்னைக்கு தோத்திருக்கலாம். ஆனால் தோத்தாலும் எப்படி கௌரவமாக வெளியே வர வேண்டும் என்பதை இந்தியால இருக்கிற இந்த இந்தி கூட்டம் இருக்கிறதே, திராவிட கூட்டத்தோடு இருக்கும் இந்தி கூட்டம் இருக்கிறதே, இது கத்துக்கணும். எப்படி மரியாதையாக தோல்வியை ஒப்புக்கொண்டு வெளியே வர வேண்டும் என்பதை. அவ்வளவு ஒரு நல்ல பண்ண அப்படி. இப்ப நம்ம அவங்கெல்லாம் இருக்கட்டும், நம்ம வந்து ரிஷி சுனக் இல்லாம வேற யார் யாரு பகவத்கீதை மேல சாட்சியாக பதவியேற்றார்கள் என்பதை பார்ப்போம். இதுல ஒருத்தர் வந்து சூப்பர் ஸ்டார், ஓகே, சிவானி ராஜா என்று பெயர். சிவானி ராஜா வந்து பொட்டன்ஷியலி, அதாவது இன்னைக்கு இன்னைக்கு யூகே பாலிடிக்ஸ்ல ஒரு சூப்பர் ஸ்டார் உண்டுன்னாக்க ஓகே, அது வந்து சிவானி ராஜாவாகத்தான் இருக்க வேண்டும். ஏன் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன், நீங்க பாருங்க. ஓகே, ஃபுல்லா பாருங்க வீடியோ. அதாவது சிவானி ராஜா வந்து இது பிறப்பால் ஒரு குஜராத்தி பரம்பரையில் வந்த ஒரு பிசினஸ் உமன். ஓகே, தன் அதாவது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான business woman. Okay, so Shivani ராஜாவுக்கு வயசு இருபத்தி ஒன்பது தான். அட, நம்ம ஊர்ல ஐம்பத்தி ரெண்டு வயசான கழுதையெல்லாம் இன்னும் டீ ஷர்ட் போட்டுட்டு நான் வந்து இளைஞன்னு சுத்தி சுத்திட்டு இருக்கு. இருபத்தி ஒன்பது வயசு. ஓகே, இருபத்தொன்பது வயசு. தன் உதவி தன்னோட முயற்சியினால பிசினஸ் உமன் ஆகி அதுல இருந்து பொலிட்டீஷியன் ஆகி இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் யூகே பாலிடிக்ஸ்ல பிரிட்டன்ல. ஓகே, என்ற சிவானி வந்து என்ன ஜெயிச்சது, சிவானி ராஜா ஜெயிச்சதுல என்ன ஒரு பெரிய அற்புதம்னு கேட்டாக்க, முப்பத்தேழு வருடங்கள் அந்த சீட்டு வந்து கன்சர்வேட்டிவ் பார்ட்டினால் ஜெயிக்கப்படாமல் இருந்தது. லேபர் பார்ட்டி என்று கூறப்படும் லிபரல் லெப்ட் விங் பார்ட்டி தான் அதை ஜெயிச்சிட்டு இருந்தது முப்பத்தேழு வருஷமா. ஓகே, இந்த இந்த கான்ஸ்டுவன்சி, ஓகே, லெஸ்டர் ஈஸ்ட்.
சீட்டு. இத பத்தி நீங்க உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். பெரிய மகா இந்த சீட்டு ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து ஒரு காலத்துல டி டுவெண்ட்டி மேட்ச் நடந்தது. நான் ரொம்ப நாள் முன்னாடி கிடையாது, சமீபத்துல டி டுவெண்ட்டி மேட்ச்ல எப்போதும் பண்ற மாதிரி பாரத அணி பாகிஸ்தான தோவ தோவ துவைச்சதும், ஓகே, அந்த ராட்சச கூட்டம் ஜெயிக்க துப்பில்லாத அந்த ராட்சச கூட்டம் இவனுங்க என்ன பண்ணாங்கன்னா, ஹிந்துக்கள் வீடு வீடாக சென்று இது எங்க பார்த்தாலும் கலவரம் செய்து ஹிந்துக்களின் கார்களை நஷ்டம் செய்து ஹிந்துக்களின் கோயில்களை நஷ்டம் செய்தார்கள் இந்த ராட்சச கூட்டம். அதெல்லாம் நடந்தது இதே கான்ஸ்டிடுவன்சி தான் என்பது குறிப்பிடத்தக்கது நண்பர்களே. இந்த ராட்சச கூட்டம் இந்த அதாவது வந்து நான் வந்து மத்தவனை வந்து எவனையும் என்னதாவே கன்சிடர் பண்ற கிடையாது. இங்க இருந்து போன ராட்சசன் இருக்கான் பாருங்க, இவனும் வெளிநாட்டுக்கு போகும்போது ஓம் பக்கத்துல நிக்க மாட்டான், இவன் அவன் கூட தான் போய் நிப்பான். ஓகே, அவன் கூட தான் நிப்பான். ஓகே, சோ அந்த ராட்சச கூட்டம் என்ன பண்ணிச்சுனாக்க எல்லா கோயில்களையும் வந்து அட்டாக் பண்ணி இதை பார்த்துட்டு இருந்தது வந்து வெள்ளக்கார போலீஸ் இருக்கான் பாருங்க, கையாலாகத்தனமோட நின்று கொண்டு இந்த கலவரத்தை பார்த்து கொண்டு நின்றார்கள். ஓகே, இது எல்லாம் நடந்தது இதே கான்ஸ்டிடுவன்சில தான் தோஸ்தம். அதனால என்ன இந்த கான்ஸ்டிடுவன்சில என்ன இன்னைக்கு நடந்தது என்றால், இது வந்து கம்ப்ளீட்டா ஹிந்துக்களோட எழுச்சி தான் இது. ஓகே, ஹிந்துக்களுக்கும் ராட்சச கூட்டத்திற்கும் நேரடி மோதல் நடந்த போ இடம் இது. ஓகே, அதுல வந்து ராட்சச கூட்டம் அடித்து துவம்சம் செய்யப்பட்டது சிவானி ராஜாவால். ஓகே, அது கூட ஒரு பெரிய விஷயம். லெஸ்டர் கான்ஸ்டுவன்சில எங்க போராட்டம் நடத்தி இவர்கள் கலவரம் செய்து இந்த ராட்சச கூட்டம் ஹிந்துக்களின் மீது கொடுமைப்படுத்தினார்களோ அந்த இடத்தில் இன்று சிவானி ராஜா வெற்றி பெற்று வெற்றி வாகை சூடி யூகே பாராளுமன்றத்திற்கு வந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, யூகே பொது தேர்தலில் வெற்றி பெற்ற, அதாவது வந்து முப்பத்தேழு ஆண்டுகள் அங்க வந்து லேபர் பார்ட்டியிடம் இருந்த அந்த சீட்டை, ஓகே, கன்சர்வேட்டிவ் எல்லாரும் எங்க பார்த்தாலும் தோக்கும் போது ரிஷி சுனக் வந்து ஜெயிச்சுட்டா அப்படி. ஆனா மத்த பெரிய பெரு பெருந்தலைவர்கள் எல்லாரும் தோச்சா தோத்தாச்சு. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ஸ்விங்ல, ஓகே, இத மாதிரி ஒரு சீட்டை ஜெயிக்கிறதே இவரை வந்து சூப்பர் ஸ்டாருக்கான ஒரு தகுதியை கொடுக்கிறது. ஓகே, முதல் முறையாக நம்ம சொ நிறைய சொல்ல முடியாது, ஏன்னாக்க முதல் முறையா வந்திருக்காங்க, முதல் முறையாக இதுக்கு இப்ப பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறார். ஓகே, இப்ப இப்ப நம்ம பார்ப்போம். வந்து இங்க பாருங்க, என்ன நீங்க பாருங்க, அமக்களமா ஒரு வீடியோ காமிக்க போறேன். ரெடிங்களா நீங்க? ஓகே, இங்க பாருங்க வீடியோவை.
Uh.
இதான் சிவானி ராஜா.
I swear by Almighty God that I will be faithful and bear true allegiance to His Majesty King Charles, his heirs and successors according to law. So help me God.
அதான் பகவத்கீதை தெரியுதா கையில? பாத்தீங்களா பகவத்கீதை? ஓகே, பகவத்கீதையை பாருங்க, பகவத்கீதையை பாருங்க. கடவுளால் சொல்லப்பட்ட ஒரே புஸ்தகம் தோஸ்தம், ஃப்ரெண்ட்ஸ், இதான் நண்பர்களே, இதான் கடவுளால் சொல்லப்பட்ட ஒரு புஸ்தகம். கிருஷ்ண பகவானே பேசின புஸ்தகம் இது. மத்ததெல்லாம் இந்த மாதிரி எந்த ப்ரூஃபுமே கிடையாது.
Help me God.
இதான். ஓகே, சோ பிரிட்டனின் பகவத்கீதை சாட்சியாக பதவி பிரமாணம். இதுல என்ன அப்படின்னாக்க, சிவானி ராஜா வந்து இந்த பதவி பிரமாணம் எடுத்த பின்பு வெளியே வந்து தனது கான்ஸ்டிடியூன்சிக்கு வெளியில் வந்து ஓட்டு போட்டதுக்கு நன்றி கூறியதோடு மட்டுமல்லாமல், நான் பகவத்கீதையின் சாட்சியாக இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டேன், அதற்காக பெருமைப்படுகிறேன், கர்வப்படுகிறேன் என்று கூறினாரே, அதுவும் குறிப்பிடத்தக்கது. ஓகே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப இப்ப பாருங்க, வேற யார் யார் வந்து பகவத்கீதை மூலமா எடுத்தாங்க அதை நம்ம பார்ப்போம். ஓகே, ஏ ரிஷி சுனக் எடுத்தது வந்து இது ரெண்டு புது எம்பிக்கள் எடுத்தாங்க. யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கனிஷ்கா நாராயண் என்று பீகார் ரிலே பீகார்ல இருந்து வந்த ஒரு எம்பி. ஓகே, அவங்க வந்து எடுக்கிறாங்க கனிஷ்கா நாராயண். அப்புறம் சிவானி ராஜா. அது தவிர வந்து தான் ஹிந்து என்று சொல்லிக்கொள்ள பயப்படாத, தான் ஹிந்து என்பதை கர்வத்தோடு கூறும் ரிஷி சுனக் அதில் அடக்கம் அந்த இதுல எடுத்தது பகவத்கீதையில. இதை தவிர பாப் பிளாக்மன் என்ற எம்பி, பாப் பிளாக்மன், இவரோட பிக்சரை காமிக்கிறேன். இவர் வந்து இந்தியாவின் நண்பராக கருதப்படுகிறவர், இந்தியாவின் நண்பராக கருதப்படுகிறவர். இவரோட கான்ஸ்டிடுவன்சில வந்து இவ இதுதான் பாப் பிளாக்மன், தெரியுதுங்களா? பாப் பிளாக்மன் இவரோட கான்ஸ்டிடுவன்சில வந்து நிறைய ஹிந்துக்கள். ஓகே, அப்கோர்ஸ் ராட்சச கூட்டமும் உண்டு, ஆனா இவருக்கு சப்போர்ட் வந்து ஹிந்துக்கள் மூலமா. Okay, Bob Blackman Conservative M P, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கமிட்டி அண்ட் அதாவது அப்ப ஆரம்பிக்கப்பட்ட கமிட்டிலையும் member, represents Harrow East seat. Okay, அதுல இருந்து வர்றாரு. எது வந்து இந்தியன் டயஸ்போரா. இந்தியன் டயஸ்போரால யாரு சப்போர்ட் பண்ணுவாங்க? சனாதனி தான். மத்தவங்கலாம் எவனும் இந்தியாவுக்காக சப்போர்ட் பண்ண மாட்டான். நீங்க பேங்க்குக்கு எடுத்துட்டு போங்க சொல்றது. ஓகே, அவன் எவனா இருந்தாலும் சரி. ஓகே, இந்த என்ன கொடுத்தாலும் நன்றி இல்லாம தான் இருப்பானுங்க. ஓகே, பட் எனிவே, சோ அங்க வந்து இவருக்கு சனாதனி சப்போர்ட் உண்டு. இவர் பாரதத்தின் நண்பராக கருதப்படுபவர். காஷ்மீரை பத்தி பல நாய்கள் அங்கு குலைக்கும் போது பௌ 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 என்று போது எழுந்திருத்து சுளுக்கடி அடிப்பவர் பாப் பிளாக்மன். அந்த பாப் பிளாக்மனுக்கு இந்திய அரசாங்கம் பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்து கௌரவப்படுத்தியது. அந்த பாப் பிளாக்மன் ஒரு வித்தியாசமாக அவரோட ஹோம் கான்ஸ்டியூன்சி எல்லாரும் அங்க வந்து கிறிஸ்டியன் ஹிந்துஸ் ஜாஸ்தி அவரோட ஃபாலோயிங். அதனால ஒரு கையில் பைபிள், ஒரு கையில வந்து பகவத்கீதை வைத்துக் கொண்டு எடுத்தார். சோ இவங்கெல்லாம் தான் பகவத்கீதையை வைத்துக் கொண்டு எடுத்தவங்க. சிவானி ராஜாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்களும் நினைக்கிறீங்களா அப்கமிங் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு? முதல் முறை வந்திருக்காங்க. ஆனா அந்த இடம் வந்து அப்படிப்பட்ட இடம். இந்த இடத்துல வந்து முப்பத்தேழு வருஷம் யாரும் ஏதாவது ஹிந்துக்கு ஹிந்து வந்து நிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அங்க வந்து பெரிய இந்த ராட்சச கூட்டம் எல்லாம் வந்து ஓட்டு போ எழுத்து போட்டு போட, இது வந்து ஹிந்துக்களை டி டுவெண்ட்டி பாகிஸ்தான் விளையாட துப்பில்லாமல் தோற்று போனது என்ற ஒரே காரணத்தினால் ஹிந்துக்களை அங்க வந்து வீடுகளை எரித்து, வீ கார்களை எரித்து, கோயில்களை சிதைய சிதைக்க வைத்த அந்த பெரு மாபெரும் கலவரம் நிறைந்த அந்த இடத்திலிருந்து வந்திருக்கும் சிவானி ராஜாவின் வெற்றி சாமானியமானதல்ல. அவர் பதவியேற்றது ப பகவத்கீதையோடு மட்டுமல்லாமல் வெளியே வந்து நான் அதற்காக பெருமைப்படுகிறேன் என்று கூறுவதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நம்ம ஊர் ஹிந்துவாதி என்று தங்களை தாங்களே கொள்ளும் அந்த அரசியல்வாதிகளாவது இவர்களிடமிருந்து கற்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? ஓகே, நீங்க என்ன பண்ணுவீங்க? நாளைக்கு பகவத்கீதையை நீங்க ஆபீஸ் போறீங்க, திலகம் வச்சுட்டு போறீங்களா அல்லது வெக்கப்பட்டுட்டு திலகத்தை அழிச்சிட்டு போறீங்களா? நான் இப்படிதான் போறேன் உலகம் ஃபுல்லா, யாரும் என்னை பார்த்து சிரிக்கிறது இல்ல, சிரிச்சா அறுத்து போடுவோம் தெரியும்ல. ஓகே, சோ அதாவது நீங்க பயந்துட்டு போறீங்களா அல்லது திலகம் வச்சுட்டு போறீங்களா? ஓகே, who are you? கண்டிப்பாக சொல்லுங்க. நீங்க வந்து தன்னைத்தானே தன் கலாச்சாரத்தையும் தனது தேசத்தையும் தனது தர்மத்தையும் மதிக்கும் ஒருவராக இருந்தால் ஜெய ஸ்ரீராம் என்று இங்கு இங்கு வந்து காமெண்ட் பண்ணுங்க. திராவிட குஞ்சா இருந்தா என்ன பண்ணணும்னு தெரியும். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. ரொம்ப பெருமையா இருக்கு இந்த இவங்கெல்லாம் இருபத்தி ஒன்பது வயசு, என்ன whole life ahead of her. Okay, கண்டிப்பாக இவர் வந்து வருங்கால யூகேயின் பிரதமர் என்பதில் எனக்கு என் மனதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படியே நடக்கட்டும் என்று ஆண்டவனிடம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா.